Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Van Siragugal channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான instant dosa recipe தான் பார்க்க போகிறோம். இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே மாதிரி இந்த தோசைக்கு மாவு அரைக்கவும் தேவையில்லை, புளிக்க வைக்கணுன்ற அவசியமும் கிடையாது. சட்டுன்னு பத்தே நிமிஷத்தில் ரொம்ப கிறிஸ்பியாக ஹெல்த்தியான தோசையை ரெடி பண்ணிடலாம். ஸோ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போனா தான் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். நம்ம நார்மலாக இடியாப்பம், புட்டு, கொழுக்கட்டை இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த அரிசி தான். சப்போஸ் உங்ககிட்ட வீட்டில் அரைச்ச மாவு இல்லை அப்படின்னா கடைகளில் வாங்கின மாவையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு கப்பு அரிசி மாவு, அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து நம்மளுக்கு தோசையை கொஞ்சம் சாஃப்டாக்கி கொடுக்கும். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, தேவையான அளவுக்கு கல்லுப்பு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். மொத்தமாக தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா தண்ணியோட அளவு வந்து கூடிரும். ஸோ நம்மளுக்கு வந்து தோசை மாவு பதத்தை விட கொஞ்சம் தண்ணியாகவே தான் இருக்கணும் இந்த தோசை ரெசிபிக்கு. ஸோ அதனால் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து எப்படி அரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நம்ம வீட்டில் அரைச்ச இடியாப்ப மாவு ஒரு கப்பு, அது போக கடையில் வாங்கின பச்சரிசி மாவு ஒரு கப் சேர்த்துருக்கேன். ஸோ நான் வீட்டில் அரைக்கிற இடியாப்ப மாவில் வந்து ஒரு கிலோ நம்ம பச்சரிசி எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு கிலோ அளவுக்கு புழுங்கல் அரிசி, அதாவது நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி. இந்த ரேஷியோவில் தான் நான் வந்து இடியாப்பம், புட்டு, கொழுக்கட்டை எல்லாத்துக்குமே வந்து மாவு ரெடி பண்ணி வச்சுக்கிருவேன். இது மாதிரி நம்ம புழுங்கல் அரிசியும் சேர்த்து அரைச்சி வச்சுக்கிறதுனால நம்மளுக்கு இடியாப்பம் சுட்டாலும் சரி, புட்டுனாலும் சரி எல்லாமே ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் கூட ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஓரளவுக்கு தோசை மாவுக்கு நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. எந்த ஒரு கட்டிகளும் உருண்டைகளும் எதுவுமே இல்லாமல் இந்த அளவுக்கு நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கிடுவோம். ஸோ இப்போ பாருங்கள், நம்மளுக்கு மாவு கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா தண்ணி எல்லாமே வந்து நம்மளுக்கு மேலே தெளிஞ்சு நிற்கும். ஸோ இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தோசை வந்து நம்ம ஊற்றுறது நார்மல் தோசை ஊற்றுற மாதிரி ஊற்ற முடியாது. ஸோ அதுக்கும் ஒரு டிப்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நான் தோசை ஊற்றும் போது கரெக்டாக கேட்டிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பரான கிறிஸ்பியான தோசை நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் மாவு வந்து திக்காக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த தோசையை இன்னும் டேஸ்ட்டாக மாற்றுறதுக்கு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே வந்து ரெண்டு கேரட்டை நல்லா துருவி சேர்த்துருக்கேன். ஸோ இதெல்லாம் போடும்போது நம்மளுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கூடவே காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா, வாசத்துக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த டைமில் வந்து நீங்கள் உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே இன்னும் வாசத்தை கூட்டுறதுக்காக நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தையும் ஒரு டீஸ்பூன் அளவு மிளகையும் ஒன்று ரெண்டுமா நம்ம வந்து ரொம்ப பவுடராக வந்து தட்டிடக்கூடாது.
ஸோ ஒன்று ரெண்டுமா இடித்து நம்ம வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து நம்மளுக்கு தோசைக்கு இன்னுமே டேஸ்ட்டை கொடுக்கும். நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு மணமாக ருசியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இப்போ நம்மளோட தோசை பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசைக்கல்ல நல்லா காஞ்சதுக்கப்புறமா தண்ணி போட்டு ஒரு தடவை இந்த மாதிரி தொடச்சி விட்டுறலாம். தொடச்சி விட்டுட்டு நம்ம வந்து மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ உங்களுக்கு மாவு ஊற்றும் போதே தெரியும், ஊற்றின உடனே அந்த இடத்துல லைட்டாக உடனே வெந்துடுது. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கணும். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃப்ளேமை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிறணும். ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம மாவை சேர்க்கும் போது நம்மளுக்கு வந்து டக்குன்னு வந்து அந்தந்த இடத்துல மாவு வந்து நின்றுக்கிறோம். ஸோ அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் இந்த தோசை வந்து கிறிஸ்பியாக ரொம்ப வந்து மெலீஸாக வரும். அப்படி இல்லை அப்படின்னா எல்லா மாவும் ஒரே இடத்துக்கு நடுவில் வந்து சேர்ந்துடும். இப்போ பாருங்கள் நம்மளுக்கு எவ்வளோ அழகாக கிறிஸ்பியாக கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி தான் இந்த தோசையை வந்து ஊற்றணும். நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னா ஊத்தாப்பம் மாதிரி வந்துடும். அதை நம்ம எடுத்து சாப்பிடையில ரொம்ப சாஃப்டாக இருக்குமே தவிர கிறிஸ்பியாக இருக்காது. ஸோ அதுக்காக தான் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்கிறேன். கண்டிப்பாக கல் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து தோசையை ஊற்றலாம். ரவா தோசைலாம் ஊற்றுவோம் இல்லையா, அதே மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி ஊற்றின உடனே சட்டுன்னு அந்த தோசை வந்து வெந்து அதே இடத்துல நிற்கணும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே பர்ஃபெக்டான நம்மளுக்கு தோசை வந்து ரெடி ஆகிடும். அதே மாதிரி தோசைக்கல்லில் தோசை ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம வந்து ஃப்ளேமை சிம்மில் வச்சிடலாம். ஏன்னா நம்ம வந்து வெங்காயம், கேரட்டு இது எதையுமே வந்து வதக்கி சேர்க்கலை, பச்சையாக அப்படியே தான் சேர்த்துருக்கோம். ஸோ அதுவும் வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து கிடைக்கணும். அதுக்காக நம்ம வந்து சிம்மில் வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பராக வெந்து இந்த மாதிரி கிறிஸ்பியாக வந்துடும் சுற்றி. ஸோ இந்த டைம் வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ரெண்டு பக்கமுமே ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒன் சைடு மட்டும் நம்ம வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம ஒவ்வொரு டைமும் தோசை ஊற்றும் போது மாவை வந்து நல்லா கலக்கி மேலாப்பில் எடுத்து தான் ஊற்றணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து தண்ணியாக இருக்கிறனால மாவு வந்து இஞ்சி நின்றும். ஸோ அதனால நம்ம ஒவ்வொரு தடவையும் மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தோசை ஊற்றணும் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் கடைசி தோசை வரைக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு சட்டுன்னு வீட்டில் வந்து தோசை மாவு இட்லி மாவு காலி ஆயிடுச்சு அப்படின்னா பாக்கெட் மாவு வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஹெல்த்தியாக நம்மளே வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிடும்போது ரொம்பவே நல்லது. ஸோ கண்டிப்பாக இதை ஒரு தடவை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தோசைக்கு கார சட்னி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த சட்னி ரெசிபியும் நம்மளோட சேனலில் இருக்குது, தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.